அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் அருளிச் செய்த திருவருட்பாவிலே அருட்பெருஞ்ஜோதி அகவல் ஒரு பதிகம். அதற்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் உரை விளக்கம் எழுதி வெளியிட்டிருந்தார்கள். தலைப்பு எண் இருநூற்றி இருபத்தி ஐந்து நித்திய விளக்கு. உபதலைப்பு எண் ஒன்று அருட்பெருஞ்ஜோதி அகவல் வரிகள் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. அருளொளி விளங்கிட ஆணவமெனுமோர் இருளறவென்னுள தேற்றிய விளக்கே. அருள் ஒளி விளக்குதான் நித்தியமானது. உண்மையை கண்டுகொள்ளச் செய்வது, இரவாமையையும் இன்ப வாழ்வையும் வழங்குவது, மொத்தத்தில் எல்லாம் வல்ல இறை வண்ணமானதாம். இப்படிப்பட்ட ஒளியுடைய விளக்கை மக்கள் உலகம் கண்டதில்லை. மற்ற எவ்வுலகமும் அறிந்து கொள்ளவில்லை. மற்ற எத்தனையோ விளக்குகளை, ஒளிசை பொருள்களை, ஞாயிறு முதலான ஜோதி கோளங்களைத்தான் பலரும் அறிந்துள்ளனர். இம்மாதிரியான சிறிய பெரிய ஒளி எதனாலும் புற இருள்தான் ஓரளவு நீங்கும். உலகம் உடல் உருவம் புறத்தனவாய் இருத்தலின் புற இருளகற்றும் சாதாரண ஒளிகளால் பயனுண்டு. உடலுக்குள்ளும் பொருள்களுக்குள்ளும் மறைந்தும் புதைந்தும் கிடக்கும் இருளை கூட விலக்கி சில எக்ஸ் கதிர், மின்காந்த அலையொளி போன்றவை கண்டுகொள்ளச் செய்கின்றனவாம். கற்பனையாலும் ஒருமை மனோசக்தியாலும் சில மறைபொருட்களை காண முடியும். ஆனால் இவ்வொளிகள் எல்லாம் அருள் ஒளியாகாது. புற இருளிலே இருக்கும் ஒருவன் தான் இருளில் இருப்பதை உணர்கிறான். புற ஒளி எதனாலும் நீக்க முடியாதது ஆணவ இருள். மனிதனுக்கு இந்த ஆணவ இருள்தான் உடன் பிறந்த ஒன்றாய் இருக்கின்றது. ஒருவனுக்குத்தான் இருக்கின்றது ஆணவமாகிய அக இருளில் என்பது கூட தெரிகின்றதில்லையாம். ஒருவனுக்கு தான் இருக்கின்றது ஆணவமாகிய அக இருளில் என்பது கூட தெரிவது தெரிகின்றதில்லையாம். அந்த இருளைத்தான் எத்தனை கோடி சூரிய ஒளியாலும் அகற்ற முடிகின்றதில்லை. அவ் ஆணவ இருளை அகற்றுவதுதான் அருள் ஒளி. இவ் அருள் ஒளி புறத்தங்கும் காணப்படாதது. ஒருவன் மனம் தூய்மையாகி அருள் ஞானம் அடைந்தபோது உள்ளொளியாய் விளங்குவதுதான் அருள் ஒளியாம். அருட்பெரும் ஜோதிபதியே நமது ஆன்மச் சுடர் விளக்காய் நம் தலை நடுநின்று ஒளிர்கின்றது. அந்த ஆன்ம விளக்கு நாமாய் இருந்தும் இதனை சற்றும் அறிந்து கொள்ள முடியாமல் அறியாமை இருள் மூடிக்கொண்டிருக்கின்றது. அதனால் தேகமே நமது மெய் என்று கருதி கொண்டிருக்கின்றோம். சற்று ஆன்ம அறிவு ஏற்பட்டு விசாரத்தில் அழுந்திய போது நாம் தேக வடிவினர் அல்ல, அக ஆன்மாவை நம் உண்மை உரு என எண்ணி மகிழ்கின்றோம். இந்த அழியா ஆன்ம வடிவம் நாம் என்ற எண்ணத்தில் உண்டான மகிழ்ச்சியில் தேகத்தை அலட்சியமாய் விட்டுவிட நேருகின்றது. தேகம் இழக்கப்பட்டால் ஆன்ம அனுபவம் சூன்யமாய் ஒழிந்து போம். ஆகையால் உடலை விட்டிடக்கூடாது. நித்திய ஆன்மாவே நாம் என்பதுதான் ஆணவம். அருளால் கடவுளே ஆன்மாவாய் திகழ்கின்றார். இப்படி விளங்கும் கடவுளைத் தவிர நாம் என்ற ஒன்று வேறாய் இல்லையாம். ஆகையால் நாம் கடவுள் ஆன்மாவுக்கு வேறாய் இருந்து கொண்டு அது நாம் என எண்ணுவதோ பாவிப்பதோ கூடாது. கடவுளே அருளால் ஆன்மாவாய் அது தாமாய் இருக்கின்றதை உள்ளூர உணர்ந்து அந்த கடவுள் ஆன்மாவாய் விளங்குதல் தான் அருள் அனுபவமாம். ஆகவே நாம் அந்த அருள் ஒளியாய் இருக்கின்றோம் என்பதை அருளாலேதான் உணர்ந்து அதுவாய் திகழ்கின்றது உண்மையாம். இந்த அருள் உணர்வாகிய ஒளிதான் அறியாமை என்னும் ஆணவ இருளை ஒழிக்கின்றதாம். கடவுளே இந்த அருள் ஒளி விளக்காக நம் உளத்தை ஏற்றி வைக்கப்பட்டுள்ளதை அருளால் காண்கின்ற போது அறியாமை இருள் முற்றும் இல்லாது போய்விடுகின்றதாம். மேற்படி அருள் ஒளி விளக்குதான் அருள் ஞானத்திற்கே புலனாகும் அருட்பெருஞ்சோதி அகண்ட தீபமாய் நம் சத்திய ஞான சபையில் என்றும் பிரகாசித்து கொண்டுள்ளது. ஜீவகருணையும் சத்விசாரமும் நிரம்பி தைப்பூரணையாகிய நிறை ஞானம் பெற்று அகவானிலே பூசம் குறிக்கும் கார்குளம்தான் இத்தேகமாய கடத்தின் கம் என்னும் தலை நடுவில்தான் இந்த அருள் விளக்கை கண்டு அதுவாய் நின்று விளங்குதல் அருள் அனுபவமாம். ஆணவ இருள் அற்ற நிலையாகும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி தயவு.